மகாராஷ்டிராவில் பிஜேபியும் ஆர் எஸ் எஸ் சேர்ந்து நடத்தும் பிரச்சாரம். மகாராஷ்டிரா தேர்தலில் போட்டியிட போகும் விடுதலை சிறுத்தைகள். தேர்தல் பட்டியலில் உள்ள முக்கிய நபர் யார்? வாங்க பார்ப்போம். அடுத்த மாசம் மகாராஷ்டிரால சட்டமன்ற தேர்தல் நடக்கிறதா இருக்கு. வர நவம்பர் இருபதாம் தேதி ஒரே கட்டமா தேர்தல் நடக்கிறதா முடிவு பண்ணிருக்காங்க. அதுல பாஜக அவங்களோட தேர்தல் பட்டியல் லிஸ்ட வெளியிட்டு இருக்காங்க. மொத்தம் தொண்ணூத்தோரு பேர் இருக்கு. அந்த தொண்ணூத்தோரு பேர்ல எழுபத்தோரு பேர் ஆல்ரெடி இப்ப எம்எல்ஏவா இருக்கிறவங்க. அதுலயும் குறிப்பா சொல்லணும்னா இப்ப மகாராஷ்டிராவோட டெபுட்டி சிஎம்ஆ இருக்க தேவேந்திர பட்னாவிஸ் அவரோட பேரும் அந்த லிஸ்ட்ல குறிப்பிட்டிருக்காங்க. இதை பாக்குறப்ப நமக்கு ஒரு விஷயம் நல்லா தெரியுது. பாஜகவோட தேசிய தலைவருக்கான பதவியில தேவேந்திர பட்னாவிஸ் அவரோட பேர் அடிபட்டு வந்த நிலையில இப்ப அவருக்கு சட்டசபை போட்டியில சீட்டு கொடுத்திருக்க பாக்குறப்ப அவர் கண்டிப்பா தேசிய தலைவருக்கான போட்டியில இல்லைங்கிறது நமக்கு தெரியுது. இப்போ ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்ன கிடைச்சிருக்குன்னா, மகாராஷ்டிரா தேர்தல்ல விடுதலை சிறுத்தைகள் கட்சி போட்டியிட போறதா சொல்லப்படுது. அதுவும் ஆர்ஜேடி லாலு பிரசாத் கூட்டணியில பத்து இடங்கள்ல போட்டியிட போடுறாங்கன்னு சொல்றாங்க. ஏற்கனவே ஆந்திரா கர்நாடகா தேர்தல்ல விடுதலை சிறுத்தைகள் கட்சி பங்கு பெற்றிருக்காங்க. இந்த நிலையில மகாராஷ்டிராலையும் அவங்க பார்ட்டிசிபேட் பண்றாங்க. இப்படி இருக்கப்ப விடுதலை சிறுத்தைகள் கட்சி தேசிய கட்சியா உருவாக்குறத பத்தி பேசிட்டு இருக்காங்கன்னு சொல்லப்படுது. ஒரு பக்கம் தேவேந்திர பட்னாவிஸ் இந்த தலைவருக்கான போட்டியில இல்லைன்னா கூட இன்னொரு பக்கம் இதுக்கான போட்டி போய்கிட்டே தான் இருக்கு. அதுல யார் யார் இருக்காங்கன்னா, தர்மேந்திர பிரதான் அவரு ஒரு பக்கமும், இன்னொரு பக்கம் சிவராஜ் சிங் சௌகான், இவங்க ரெண்டு பேருமே அந்த போட்டியில தான் இன்னும் இருக்காங்க. அதுல யார் பாஜகவோட அடுத்த தேசிய தலைவரா வருவாங்கிறது தெரியல. மகாராஷ்டிரால பிஜேபிக்கு ஆதரவு அளிக்கிற விதமாகவும் ஊக்குவிக்கிற விதமாகவும் ஆர் எஸ் எஸ் வந்து களம் இறங்கியிருக்காங்க. ஹரியானால நம்ம பார்த்தோம்னா பிஜேபி வந்து தோத்துருவாங்கன்னு சொல்ல நிலையில பார்த்தா ஆர் எஸ் எஸ் காரங்க ஒவ்வொரு வீடு வீடா இறங்கி எல்லாரும் பிரச்சாரம் பண்ணதுல விளைவுதான் நாங்க வந்து பிஜேபி வந்து ஹரியானால ஜெயிச்சோன்னு சொல்லுவாங்க. இப்ப அதே மாதிரி மகாராஷ்டிராலையும் ஒரு குறிப்பிட்ட ஊருக்கு பத்து பேரு அப்படின்னு ஒரு குழு குழுவா அமைஞ்சு வீடு வீடா போய் ஒரு குறிப்பிட்ட ஃபேமிலியை மட்டும் டார்கெட் பண்ணி அவங்கள்ட்ட வந்து பிஜேபியை பத்தி சொல்லி சொல்லி ஓட்டு போட வைக்கிறாங்க அப்படின்னு ஒரு தகவல் வந்திருக்கு. இதன் விளைவா கண்டிப்பா மகாராஷ்டிரா தேர்தல்ல பிஜேபி வெற்றி பெறும் சொல்றது. இது ஏன்னா ஆர் எஸ் எஸ் ஓட முக்கியமான ஒரு பிளேஸ் வந்து மகாராஷ்டிரா. மகாராஷ்டிரால உள்ள நாக்பூர் தான் வந்து ஆர் எஸ் எஸ் காரங்களோட தலைமையகம் இருக்கு. அதனால மகாராஷ்டிரா விட்டுறக்கூடாதுங்கிறது அவங்களோட பெரிய எண்ணமாவும் இருக்கு. பிஜேபியும் அதை விடாது, ஆர் எஸ் எஸ் விடாது. ஏன்னா ரெண்டுமே ஒண்ணுதான். ஒரு பக்கம் விடுதலை சிறுத்தைகளும் அந்த மகாராஷ்டிரா தேர்தலை போட்டிடுது, பிஜேபி இது மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க, ஆர் எஸ் எஸ் காரங்க சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
அகிலேஷ் யாதவ் கண்டிப்பா தோப்பாங்கன்னு சொல்றாங்க. இந்தியால உள்ள அரசியல் தலைவர்ல மிக முக்கியமான ஒருவர் அகிலேஷ் யாதவ். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பிஜேபி கண்டிப்பா தோல்வி அடையும், பிஜேபி கண்டிப்பா மண்ண கவுன்னு சொல்லியிருக்காரு. அகிலேஷ் யாதவ் அவரோட சமாஜ்வாதி கட்சியில அவர் வின் பண்ணியிருக்காரு, அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த நிலையில மகாராஷ்டிரா தேர்தல பிஜேபி தோற்கும்னு சொல்லியிருக்காரு. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத கீழே கமெண்ட்ஸ் சொல்லுங்க. இன்னொரு வீடியோல சந்திப்போம். ஸ்டேட்.